அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு பொருளியல் பாடத்தில் அத்தியாயம் பன்னிரெண்டு பொருளியலுக்கான கணித முறைகள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த வகுப்பில் வந்து நாம் எதெல்லாம் பார்த்தோம்னாக்கா, பொருளியலுக்கு கணிதம் ஏன் தேவை அப்படின்னு பார்த்தோம். அந்த சார்புகள் பற்றி பார்த்தோம், தேவை சார்பு, அளிப்பு சார்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேர்கோட்டு சமன்பாடுகள் பற்றி பார்த்தோம். அந்த நேர்கோட்டு சமன்பாடுகளை பயன்படுத்தி நாம் எவ்வாறு பொருளியல் சார்ந்த கணக்குகளை தீர்ப்பது பற்றி பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அணிகள், அணிக்கோவை, இந்த அணி அணிக்கோவை இவற்றை பயன்படுத்தி கிராமர் விதியை பயன்படுத்தி பொருளியல் சார்ந்த கணக்குகளை எவ்வாறு தீர்ப்பது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம இந்த வகுப்பில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா வகை நுண்கணிதம், தொகை நுண்கணிதம், அடுத்ததாக ஐசிடி, இதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். வகை நுண்கணிதம், தொகை நுண்கணிதம் இதெல்லாம் எங்கே பயன்படுது பொருளியலில் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த இறுதிநிலை கருத்துக்கள் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. மார்ஜினல் கான்செப்ட்ஸ், மார்ஜினல் காஸ்ட்டு பார்க்குறோம், இறுதிநிலை செலவு. அதே மாதிரி மார்ஜினல் ரெவன்யூன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இறுதிநிலை வருவாய். அதே மாதிரி வந்து மார்ஜினல் ப்ரொடக்ஷன், இறுதிநிலை உற்பத்தி. இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த டிஃப்ரென்ஷியேஷன் அங்கெல்லாம் யூஸ் ஆகுது. இந்த இடங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த ஒரு சார்ந்த மாறின்னு சொல்லுவோம், அப்புறம் சாராத மாறி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு மாறிகளுடைய தொடர்பை இந்த வகை நுண்கணிதம் கால்குலஸ் இதில் பார்க்கலாம். சார்பற்ற மாறி வந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழுதோ அதை தொடர்ந்து அதை ஒட்டி சார்ந்த மாறியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி பார்க்கறது தான் இந்த டிஃபரன்ஷியல் கால்குலஸ், வகை நுண்கணிதம். வகைப்படுத்துதல் அப்படின்னு பேர். டிஃபரன்ஷியேஷன்னாக்கா வகையிடுதல் அப்படின்னு பேர். இதனுடைய குறியீடு வந்து டிஒய் பை டிஎக்ஸ். ஒய்ங்கிறது ஒரு சமன்பாடு, y equal to f of x அப்படிங்கிற ஒரு சமன்பாடு ஈக்குவேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த y equal to f of எக்ஸுங்கிற ஈக்குவேஷனை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறப்ப அந்த டிஃபரன்ஷியேஷன் ஃபார்மேட், அந்த வடிவம் எப்படி நம்ம எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணுறப்ப டிஒய் பை டிஎக்ஸ், அதாவது differentiating y with respect to x அப்படின்னு பார்க்கணும். இதை படிக்கிறப்ப அந்த மாதிரி தான் நம்ம படிக்கணும். அதாவது எக்ஸை பொறுத்து ஒய்யை வகையிட, டிஃபரன்ஷியேட்டிங் ஒய், எக்ஸை பொறுத்து ஒய்யை வகையிட அப்படின்னாக்கா இந்த பக்கம் இருக்கு பாருங்க சார்பு, இந்த சார்ந்த மாதிரி f of x, function of x, அது df of x by dx அப்படிங்கிறது இந்த ஜென்ரல் ஃபார்ம்.
சரிங்களா? ரைட்டுங்க. இது எங்கே பயன்படுத்துகிறோம்? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த விலை தேவை, விலையில் ஒரு சின்ன மாற்றம் தேவையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுது. அப்போ அதை கணக்கிடுறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னாக்கா டிஃப்ரென்சியேஷன் தேவைப்படுது. இது வந்து மைக்ரோ எக்கனாமிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, நுண்ணியல் பொருளாதாரம், அங்கே பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி மேக்ரோவில் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னாக்கா முதலீட்டில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும், முதலீட்டை கொஞ்சம் கூட்டுறோம் ஒரு சின்ன அளவு அல்லது கொஞ்சம் குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வருமானத்தில் எந்த விதமான தாக்கத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு பார்க்கறது வந்து என்னங்க, இந்த டிஃப்ரென்சியேஷன் மூலமாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த டிஃப்ரென்சியேஷன் வந்து நமக்கு பாடப்பகுதியில் ரொம்ப எளிய சூத்திரங்கள் மட்டும்தான் தந்திருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ பாருங்கள், அந்த சூத்திரம் வந்து என்னன்னாக்கா ஸ்மியர், கூட்டல் கழித்தல் இந்த மாதிரி உள்ளதுதான் இருக்கும். ஃபஸ்ட்டு மாறிலி அப்படின்னு சொல்லுவோம், ஒரு கான்ஸ்டன்ட்டு. கான்ஸ்டன்ட்டை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்னாக்கா மதிப்பு பூஜ்ஜியம். சி கான்ஸ்டன்டோடைய குறியீடு என்னங்க, சி. இப்போ சியை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம், differentiating the constant with respect to x. எக்ஸை பொறுத்து ஒரு மாறிலியை வந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப அதோடைய ஆன்சர் வந்து ஜீரோ தான் வரும். இதை ஞாபகம் வச்சுங்க. சப்போஸ் இப்போ ஐந்து அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு, இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணு அப்படின்னு நம்மகிட்ட சொன்னோம்னாக்கா அஞ்சை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னாக்கா ஆன்சர் என்னங்க, ஜீரோ. அப்போ ஏழு, இதெல்லாம் மாறிலி, கான்ஸ்டன்ட்னா என்னதுங்க, மாறிலி, மாறாத நம்பர், ஃபிக்ஸட் ஒன். அப்போ அந்த எண்களை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா ஆன்சர் ஜீரோ, அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. அடுத்தது எக்ஸுடைய அடுக்கில் இருக்கு, எக்ஸ் அடுக்கு என், இது ஜென்ரலாக இது ரொம்ப முக்கியமான சூத்திரம், இதை ஞாபகம் வச்சுங்க. எக்ஸுடைய அடுக்கு என், இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னாக்கா அதனுடைய மதிப்பு எப்படி எழுதணும்னு சொன்னோம்னாக்கா, இந்த எக்ஸுடைய அடுக்கு என் இருக்கு, இந்த அடுக்கில் இருக்கிற எண்ணை நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் எழுதணும், கீழே கெழுவா எக்ஸ் எழுதி எக்ஸுடைய அடுக்கில் இந்த அடுக்கு என்னவோ அதை ஒன்று குறைச்சி எழுதணும். சப்போஸ் இப்போ எக்ஸுடைய அடுக்கு ஐந்துன்னு இருக்கு, அதை நான் இங்கே டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி எழுதுவேன்னு சொன்னா, எக்ஸோடைய அடுக்கு அஞ்சு இருக்கு இல்லைங்களா, அஞ்சை முன்னாடி எழுதணும். அப்புறம் எக்ஸு எக்ஸோடைய அடுக்கில் அஞ்சில் ஒன்றை கழிச்சு எழுதணும். அப்போ அதோடைய டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் எக்ஸோடைய அடுக்கு அஞ்சை டிஃப்ரென்ஷியேட் பண்ண ஆன்சர் அஞ்சு, எக்ஸோடைய அடுக்கு நாலு, five x to the power four. ரைட்டா? அதே மாதிரி வெறும் எக்ஸையே டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம், ஒய் இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்குங்க, எக்ஸ். எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம்னு சொன்னோம்னாக்கா இது எக்ஸோடைய அடுக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சுங்கிற மாதிரி எக்ஸோடைய அடுக்கு ஒன்று, எக்ஸோடைய அடுக்கு ஒன்று. அப்போ இந்த ஃபார்முலாவை தான் இங்கே அப்படியே பயன்படுத்துகிறோம். எக்ஸோடைய அடுக்கு ஒன்றுன்னு இருக்குன்னு சொன்னோம்னா இந்த ஒன்னதுக்கு முன்னாடி எழுதியிருக்கிறோம் எக்ஸு, அதுக்கப்புறம் ஒன் மைனஸ் ஒன் அடுக்கில், அப்போ one x to the power zero, ஒன்று எக்ஸ் டு the power ஜீரோன்னு சொன்னோம்னாக்கா அதனுடைய மதிப்பு ஒன்று. எக்ஸ் பவர் ஜீரோ, பூஜ்ஜியம் இல்லாத எந்த ஒரு எண்ணிற்கும் அடுக்கு பூஜ்ஜியம்னு சொன்னோம்னா அதனுடைய மதிப்பு எத்தனைங்க, ஒன்று. நான் ஜீரோ நம்பருக்கு பவர் ஜீரோ.
அப்போ ஐந்தின் அடுக்கு பூஜ்ஜியம் ஒன்று, எட்டின் அடுக்கு பூஜ்ஜியம் ஒன்று. எந்த ஒரு எண்ணுக்கும் அடுக்கு பூஜ்ஜியம்னா மதிப்பு ஒன்று. ஸோ அதோட ஆன்சர் ஒன்று. அடுத்தது டிஃபரன்சியேஷன். இதில் பார்த்தீங்கன்னா you plus we கூட்டல் ரெண்டு ஒரு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய கூட்டல் குறியோடு இருக்கக்கூடிய ரெண்டு ஃபங்க்ஷன். இதை வந்து நீங்கள் வந்துட்டு டிஃபரன்ஷியேட் பண்ணீங்கன்னாக்கா ரெண்டையும் பிரித்து எழுதிக்கலாம். Du by dx plus dv by dx, இந்த ப்ளஸ்ஸை ரெண்டாக பிரித்து எழுதலாம். அதே மாதிரி மைனஸ் இருந்துச்சுனாலும் மைனஸை போட்டு ரெண்டாக பிரித்து எழுதலாம். இதெல்லாம் வந்துட்டு டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்கான சூத்திரங்கள். அடுத்தது நம்ம ஒரு சில எளிய கணக்குகளை இப்போ பார்ப்போம். மாணவர்களே, இப்போ நம்ம வந்துட்டு இந்த வகையீடு காண்பது கணக்குகள் செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ முதல் கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒய் சமம் நாலு, இதை வகையீடு செய்க. That means dy by dx காண்க, அவ்வளோதான். Differentiate y equal to four. Y சமம் ஃபோருங்கிற அந்த சமன்பாட்டில் வெறும் நாலு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அப்போ நாலுங்கிறது என்னன்னாக்கா மாறிலி. இது வந்து என்னங்க, ஃபோர் வந்து மாறிலி. இப்போ மாறிலியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்ன ஆன்சர் வரும்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் சூத்திர வடிவத்தில் பூஜ்ஜியம். ஸோ இப்போ பாருங்கள், dy by dx equal differentiating four by dx. நாலை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஆன்சர் ஜீரோ. நாலை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஆன்சர் ஜீரோ. அவ்வளோதான் இதோடைய ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, y சமம் three x square plus sixteen x cube. மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினாறு எக்ஸுடைய அடுக்கு மூணு. இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. dy by dx கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறப்ப you plus we அப்படின்னு வடிவம் அப்படின்னா du by dx plus dv by dx ரெண்டாக பிரிச்சுக்கலாம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி பிரித்து போட்டுக்கலாம். அப்போ இந்த இடத்துட்ட வந்துட்டு differentiating three x square by dx இப்படி எழுதலாம். அடுத்தது plus differentiating sixteen x cube இப்படி எழுதலாம் பை dx. பாருங்க, எக்ஸோடைய அடுக்கை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னாக்கா n x power n minus one, அடுக்கில் இருக்கிற நம்பரை ஃப்ரண்ட்டில் கொண்டாந்து எழுதிடணும் கெழுவா. அடுத்தது எக்ஸை எழுதணும். எக்ஸோடைய அடுக்கு ஏற்கனவே இருந்ததை ஒன்று லெஸ் பண்ணி எழுதணும், அவ்வளோதான். இப்போ இதை எழுத போகிறப்ப ஏற்கனவே இந்த மூணு இருக்குது பார்த்தீங்களா, மூணை வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். மூணு வந்த பிறகு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ் ஸ்கொயர் அடுக்கில் இருக்கக்கூடிய ரெண்டை எடுத்து ஃப்ரண்ட்டில் கோஎஃபிஷியண்ட்டாக எழுதணும். அப்போ ரெண்டுன்னு இங்கே எழுதிடுறோம். மூணு வந்து இதில் உள்ளது. இப்போ ரெண்டு வந்து அடுக்க கீழே எழுதிட்டோம். எக்ஸுடைய அடுக்கு இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று குறைச்சி போடணும், லெஸ் பண்ணணும். இப்போ ரெண்டில் ஒன்று போக ஒன். அடுத்தது ப்ளஸ் இந்த பதினாறை எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட்டு எக்ஸ் கியூப், இதை எப்படி எழுத போகிறோம்? வெரி குட், ஆமாம், மூணை முன்னாடி எழுதணும். எழுதின பிறகு மூணு எக்ஸ் ஸ்கொயர். வெரி குட், மூணு. அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர். இந்த மூணு இருக்கிறதுனால பக்கத்தில் ரெண்டு இருக்குது, வித்தின் ப்ராக்கெட்டில் போடுறேன். பெருக்கல் சிம்பிள் போட்டால் பெருக்கலாக எக்ஸா சந்தேகம் வரும், அதனால் வித்தின் ப்ராக்கெட். அது மாதிரி பதினாறுக்கு பக்கத்தில் பெருக்கணும். ஸோ அதனால் வித்தின் ப்ராக்கெட்டில் இந்த மூணை எழுதியிருக்கிறேன். இப்போ பாருங்கள் அடுத்த ஸ்டெப்பு, மூவி ரெண்டு எத்தனைங்க? ஆறு எக்ஸு ப்ளஸ் மூணு பதினாறு எவ்வளோங்க? நாற்பத்தெட்டு எக்ஸு ஸ்கொயர். இப்போ இந்த சமன்பாடை கொடுத்துட்டு ஒய் சமம் மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினாறு எக்ஸ் கியூப் அப்படின்னு கொடுத்துட்டு இதுக்கு வந்து சாய்வு காண்கன்னு கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், கேள்வியை மாற்றி வகையீடு செய்கன்னு சொல்லாமல் சாய்வு காண்கன்னு கேட்டாலும் டிஒய் பை டிஎக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அதுக்கு பேர் தான் சாய்வு. டிஒய் பை டிஎக்ஸ் தானேங்க சாய்வு. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சம் பார்ப்போம். இதுக்கு இப்போ டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப டிஒய் பை டிஎக்ஸ் கண்டுபிடிக்கிறோம். டிஒய் பை டிஎக்ஸ் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இந்த differentiating two x cube by dx minus differentiating six x by dx, ரைட்டுங்களா? இதை you plus we வடிவத்தில் இருக்குது, அது you minus we வடிவத்தில் இருக்குது, அவ்வளோதான். இப்போ மைனஸ் போட்டு ரெண்டாக பிரித்து எழுதிட்டோம். இப்போ அடுத்தது என்ன செய்யறோம்னாக்கா, இந்த ரெண்டை எழுதிடுறோம். எக்ஸு கியூபை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப மூணு முன்னாடி வந்துடுச்சு, எக்ஸோடைய அடுக்கு மூணில் ஒன்று போக ரெண்டு. அடுத்தது மைனஸ் இந்த ஆறை எழுதிடுறோம். எக்ஸோடைய அடுக்கு எத்தனை இருக்குங்க? ஒன்று. எக்ஸ்ன்னு வெறுமனே இருந்தால் அடுக்கு ஒன்று, அந்த ஒன்றை ஃப்ரண்ட்டில் கொண்டாந்து எழுதிடுறோம். ஆறு இன்ட்டு ஒன்று எக்ஸ் டு the power இப்போ ஒன் மைனஸ் ஒன் எத்தனைங்க? ஜீரோ. ஏற்கனவே ஒரு அடுக்கு இருந்ததா அர்த்தம். இந்த எக்ஸுங்கிற இடத்துக்கிட்ட எக்ஸோட அடுக்கு ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இப்போ ஒன்று லெஸ் பண்ணி ஜீரோ. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு எக்ஸு ஸ்கொயர் மைனஸ் ஆறு இன்ட்டு ஒன்று ஆறு. எக்ஸோடைய அடுக்கு பூஜ்ஜியம்னா மதிப்பு எத்தனைங்க? ஒன்று. ஸோ அந்த ஒன்று நீங்கள் எழுதிட்டு ஆறு பெருக்கல் ஒன்று எழுதினாலும் அதே தான் ஆன்சர். ஸோ இதுதான் ஆன்சர், ரைட்டுங்களா? இப்போ நம்ம மூன்று கணக்குகளை வகைப்படுத்தியிருக்கிறோம். இதே மாதிரி கணக்குகள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். புக் பேக்கு எக்ஸசைஸ் இருக்குது, அதை செய்வோம். இப்போ வந்துட்டு இந்த வகையீடுகள் வந்து நமக்கு பொருளியலில் எப்படி பயன்படுத்துகிறோம், வகையீடு செய்கிறது, டிஃப்ரென்ஷியேஷன் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இது நமக்கு வந்து எக்கனாமிக்ஸில் எந்த அளவுக்கு எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்துட்டு இந்த டிஃப்ரென்சியேஷனை வந்து எக்கனாமிக்ஸில் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு பார்ப்போம். இப்போ இந்த கணக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உற்பத்தியாளருடைய மொத்த செலவு சார்பு டிசிக்யூ என்னன்னாக்கா கியூ அடுக்கு மூணு மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் ப்ளஸ் தொண்ணூற்றி ஒரு கியூ ப்ளஸ் பத்து. அடுத்தது கியூ மதிப்பு மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுத்துருக்கிறப்ப எம்சி இறுதிநிலை செலவு சார்பு கண்டுபிடிக்கணும். அடுத்து ஏவிசி சராசரி மாறும் செலவு, இது ரெண்டும் கண்டுபிடிக்கணும். ஆவரேஜ் வேரியபிள் காஸ்ட் ரெண்டும் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு எம்சி கண்டுபிடிப்போம், இறுதிநிலை செலவு சார்பு. ஃபஸ்ட்டு மொத்த செலவு சார்பு என்னவோ அதை எழுதிட்டோம். டிசிக்யூங்கிறது கியூ அடுக்கு மூணு மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் ப்ளஸ் தொண்ணூற்றி ஒரு கியூ ப்ளஸ் பத்து. அடுத்தது எம்சிக்யூ இறுதிநிலை செலவு சார்பு கண்டுபிடிக்கணும்னு சொன்னோம்னாக்கா டிஃபரன்சியேட் பண்ணணும். இறுதிநிலை அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சுனாவே நம்ம என்ன கண்டுபிடிக்கணுங்க? டிஃபரன்சியேஷன். இறுதிநிலை உற்பத்தி, இறுதிநிலை வருவாய், இதெல்லாம் எது கண்டுபிடிக்கணும்னாலும் நம்ம செய்ய வேண்டியது டிஃபரன்சியேஷன். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. So differentiating with respect to dq, இந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷனை எழுதியாச்சு. கியூ அடுக்கு மூணு மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் ப்ளஸ் தொண்ணூத்தொரு கியூ ப்ளஸ் பத்து. இப்போ u plus v u minus வினாக்கா ப்ளஸ்னா தனியாக பிரித்து எழுதலாம், மைனஸ்னா தனியாக பிரித்து எழுதலாம். அதே மாதிரி ஒரு கணக்கு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன சொல்லணும்னாக்கா நாலு வகையீடாக தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். அப்படி பிரிச்சுக்கிறப்ப இந்த பதினெட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த கெழு வந்துட்டு முழு எண் அப்படியே வந்துட்டு எந்த தொந்தரவும் இல்லை, அந்த அடுக்கில் இருக்கிற நம்பரோட தான் மல்டிபிள் பண்ணுறோம். ஸோ இந்த எயிட்டீன் நைன்டி ஒன் அப்படிங்கிறதெல்லாம் டிஃப்ரென்சியேஷனில் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு டி கியூ அடுக்கு மூணு பை டிக்யூ, கியூவை பொறுத்து வகைப்படுத்துகிறோம், எக்ஸை பொறுத்து வகைப்படுத்துவோம்னு சொன்னோம் ஒய்யை. அதே மாதிரி கியூவை பொறுத்து என்ன செய்கிறோம், இந்த செலவை வகைப்படுத்துகிறோம். அடுத்தது மைனஸ் இந்த பதினெட்டை வெளியில் எடுத்துட்டு d q square by டிக்யூன்னு எழுதலாம். ப்ளஸ் இந்த தொண்ணூத்தொன்னையும் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் டிக்யூ பை டிக்யூ. லாஸ்ட்டாக கான்ஸ்டன்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ டி பத்து பை டிக்யூ, வெறும் கான்ஸ்டண்ட்டை மாறிலியை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்ன வரணுங்க, ஜீரோ வரணும். ஸோ இப்படி எழுதிடுறோம். இப்போ கியூ அடுக்கு மூணு டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னாக்கா மூணு கியூ மூணில் ஒன்று போக அடுக்கில் ஒன்று லெஸ் பண்ணிட்டோம், மூணு கியூ ஸ்கொயர் மைனஸ் பதினெட்டு. அடுத்த கியூ ஸ்கொயரை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப ரெண்டு கியூவோடைய அடுக்கு ஒன்று, ரெண்டில் ஒன்று போக ஒன்று லெஸ் பண்ணிட்டோம், ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று. அடுத்தது கியூவோடைய அடுக்கு ஒன்று, அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப q power zero, q power ஜீரோனாக்கா ஒன்று.
லாஸ்ட்டாக கான்ஸ்டண்ட்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா எத்தனைங்க? பூஜ்ஜியம். மாறிலியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் இதை சிம்பிளிஃபை பண்ணுறப்ப த்ரீ கியூ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு பதினெட்டு எவ்வளோங்க? முப்பத்தி ஆறு கியூ அடுக்கு ஒன்று, அதை எழுத தேவையில்லை, ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று ப்ளஸ் ஜீரோ வேண்டாம் விட்டுடலாம். சரிங்களா? இப்போ எம்சிங்கிறது இதுதான். சரிங்களா? இப்போ எம்சி கண்டுபிடிச்சிட்டோம். எம்சி கண்டுபிடிச்ச பிறகு கியூ ஈக்குவல் டு மூணுல எம்சியோடைய மதிப்பு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ கியூ சமம் மூணு எனில் எம்சியுடைய மதிப்பு, இந்த கியூ ஒரு இடத்துலலாம் த்ரீ அப்படிங்கிற நம்பரை புட்டப் பண்ணிவிடுவோம். மூணு மூணு ஸ்கொயர் மைனஸ் முப்பத்தாறு இன்ட்டு கியூவுக்கு பதிலாக மூணு ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று. மூணின் அடுக்கு ரெண்டு எவ்வளோங்க? மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. இந்த ஒன்பதை மூணால் பெருக்கிறப்ப இருபத்தி ஏழு மைனஸ் மூவாறு பதினெட்டு. ரைட்டுங்களா? பாக்கி ஒன்று, மும்மூணு ஒம்பது ஒன்று பத்து, நூற்றி எட்டு. அடுத்தது ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று. இந்த ப்ளஸ் குறியீட்டில் இருக்கிற இருபத்தேழையும் தொண்ணூத்தொன்னையும் கூட்டினீங்கனாக்கா ஏழு ஒன்று எட்டு, ஒம்பது ரெண்டும் பதினொன்று, மைனஸ் நூற்றி எட்டு. நூற்றி பதினெட்டில் நூற்றி எட்டு போக பத்து. அப்போ வந்துட்டு இறுதிநிலை செலவு சார்பு மதிப்பு கியூ ஈக்குவல் டு மூணுன்னு சொன்னோம்னாக்கா எவ்வளோங்க? பத்து. எம்சி மதிப்பு பத்து. ரைட்டுங்களா? அடுத்தது நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்னது? ஏவிசி. ஏவிசிங்கிறது ஆவரேஜ் வேரியபிள் காஸ்ட். அதை எப்படி பார்க்கலாம்? இப்போ நம்ம இதே கணக்கில் வந்து ஏவிசி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஏவிசி பார்ப்போம். டிசி அந்த மொத்த செலவு சார்பு அதே கியூ அடுக்கு மூணு மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் ப்ளஸ் தொண்ணூத்தோரு கியூ ப்ளஸ் பத்து. இந்த மொத்த செலவு சார்புன்னு சொன்னோம்னாக்கா மொத்த மாறும் செலவு இருக்குது, மொத்த மாறா செலவு. மாறா செலவுங்கிறது கான்ஸ்டன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பத்துன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் என்னங்க டிஎஃப்சி. பாக்கி இது எல்லாம் டிவிசி. மொத்த மாறும் செலவு கியூ அடுக்கு மூணு மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் ப்ளஸ் தொண்ணூத்தோரு கியூ அப்படிங்கிறது என்னங்க? டிவிசி. ஸோ இப்போ டிவிசியை மட்டும் எழுதுகிறேன். டிவிசி டிவிசிங்கிறது கியூ அடுக்கு மூணு மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் ப்ளஸ் தொண்ணூற்றி ஒரு கியூ. ரைட்டுங்களா? ஏவிசி வேணும், ஆவரேஜ் வேரியபிள் காஸ்ட், அதுதான் நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ ஆவரேஜ் வேரியபிள் காஸ்ட் வேணும்னு சொன்னோம்னாக்கா, சராசரி வேணும்னு சொன்னோம்னாக்கா கியூவால் வகுக்கணும், கியூவால் டிவைட் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே கியூவால் டிவைட் பண்ணுவோம். டிவைடட் பை கியூ, கியூ அடுக்கு மூணு மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் ப்ளஸ் தொண்ணூற்றி ஒரு கியூ டிவைடட் பை கியூ.
இப்படி வகுக்கிறப்ப இது தனித்தனி பின்னமாக பிரித்து எழுதலாம். கியூ அடுக்கு மூணு மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் கியூ அடுக்கு மூணு பை கியூ, அடுத்தது மைனஸ் பதினெட்டு கியூ ஸ்கொயர் பை கியூ, அடுத்ததாக ப்ளஸ் தொண்ணூற்றி ஒரு கியூ பை கியூ. சரிங்களா? இந்த கியூவும் மேலே இருக்கிற கியூ அடுக்கு மூணையும் அடிக்கிறப்ப இங்கே வந்து அடுக்கு ரெண்டு, அடுத்தது கியூ அடிச்சுட்டா இங்கே கியூ ஸ்கொயருக்கு பதிலாக ஒன்று, இந்த கியூவும் கியூவும் கேன்சல் ஆகிடும். ஸோ இதோடைய ஆன்சர் என்னன்னாக்கா கியூ ஸ்கொயர் மைனஸ் பதினெட்டு கியூ ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று. இதுதான் ஏவிசி. சரிங்களா? இந்த ஏவிசி கண்டுபிடிச்ச பிறகு நமக்கு கியூ மதிப்பு மூணுன்னு அதை அப்ளை பண்ணி ஃபைனலாக நம்பரில் சொல்லுங்கள் ஆன்சர். இப்போ கியூ ஈக்குவல் டு மூணு எனில் என்ன கிடைக்கும்? ஏவிசி பார்ப்போமா? ஏவிசி ஈக்குவல் டு கியூ ஸ்கொயருக்கு பதிலாக மூணு ஸ்கொயர், அடுத்தது மைனஸ் பதினெட்டு இன்ட்டு எவ்வளோங்க மூணு ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று, மூணு ஸ்கொயர் ஒன்பது, பதினெட்டு பெருக்கல் மூணு, மூவெட்டு இருபத்தி நாலு, மூணு பத்து முப்பது, முப்பது இருபத்தி நாலு எவ்வளோங்க ஐம்பத்தி நாலு ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று. தொண்ணூத்தொன்னையும் இந்த ஒன்பதையும் கூட்டினோம்னா நூறு, நூறில் ஐம்பத்தி நாலு போக எவ்வளோங்க நாற்பத்தி ஆறு. ஸோ ஏபிசியுடைய மதிப்பு நாற்பத்தி ஆறு. ஆக இந்த கணக்கில் நம்ம வந்து இந்த டிஃப்ரென்சியேஷனை பயன்படுத்தி இந்த மார்ஜினல் காஸ்ட்டு எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்தோம். ரைட்டுங்களா? அடுத்தது வேரியபிள் காஸ்ட்டில் இந்த average variable cost, average fixed cost, T F C, T V C, அதில் வந்து இந்த டிஎஃப்சிங்கிறதுல மாறிலிங்கிற கருத்து இருக்குது, ஃபிக்ஸடு. அப்போ இந்த மாதிரி ஒரு சார்பு கொடுத்துருக்கிறப்ப எந்த எக்ஸோ ஒய்யோ எந்த ஃபங்க்ஷனும் இல்லாமல் தனித்த எண்ணா இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறிலின்னு ஐசோலேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டோம். நல்லது. அடுத்தது நம்ம வந்துட்டு இப்போ தொகை நுண்கணிதம் இது பற்றி பார்க்க போகிறோம். மாணவர்களே, தொகை நுண்கணிதம், இன்டகிரல் கால்குலஸ், இன்டகிரேஷன், இன்டகிரேட், தொகு, தொகுத்தல் அப்படின்னு சொல்லுவோம். தொகை நுண்கணிதம் சொன்னோம்னாக்கா ஏற்கனவே வகைப்படுத்தணும் இல்லைங்களா, அதனுடைய ரிவர்ஸ் ப்ராசஸ், அப்படியே நேர்மாறு. கூட்டலுக்கு எப்படி வந்துட்டு நேர்மாறு கழித்தல்னு சொல்கிறோமோ, பெருக்கலுக்கு வகுத்தல்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி வகை நுண்கணிதத்துக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து தொகை நுண்கணிதம். இப்போ மொத்த செலவு சார்புலேருந்து இறுதிநிலை செலவு சார்புக்கு என்ன பண்ணோம்னாக்கா டிஃபரன்ஷியேட் பண்ணோம். சப்போஸ் நமக்கு இப்போ வந்துட்டு இறுதிநிலை செலவு கொடுத்துருக்குறாங்க, மொத்த செலவு எவ்வளோன்னு கேட்டாக்கா இன்டகிரேட் பண்ணால் கிடச்சிரும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுதான் இப்போ இந்த இன்டகிரல் கால்குலஸ் இந்த வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இன்டகிரல் சிம்பல் இது எலாங்கேட்டட் எஸ், எஸ்ஸுங்கிற வடிவத்தை நீட்சி பெற்ற வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். எலாங்கேட்டட் எஸ், சம் அப்படின்னு பேர். சம், எஸ்யூஎம், சம், தொகை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நொட்டேஷன் தான் இது. அடுத்தது f of x dx, integral symbol, integrate f of x dx அப்படின்னு படிக்கணும். இதை இது இப்படி இன்டகிரேட் பண்ணோம்னாக்கா நமக்கு வரக்கூடிய answer f of x, function of x plus constant. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஒரு சார்பு இருக்குது, அந்த சார்பை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப கான்ஸ்டன்ட் இருந்துச்சுன்னா கான்ஸ்டன்ட் பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. டிஃப்ரென்சியேஷனில் கான்ஸ்டன்ட்டு பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. ஆக இந்த இடத்துல இன்டகிரேஷனை வந்து நம்ம செய்கிறப்ப ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட் அங்கே சுயம்புவாக தோன்றணும். கான்ஸ்டன்ட் அது ஜீரோவாக கூட இருக்கலாம், புரியுதுங்களா? ஒரு கான்ஸ்டன்ட் இருந்தது டிஃப்ரென்சியேஷனில் ஜீரோவானுச்சு. ஸோ இன்டகிரேட் பண்ணுறப்ப ரிவர்ஸ் ப்ராசஸ்ன்னு சொல்கிறப்ப ஒரு கான்ஸ்டன்ட் அங்கே உருவாகணும். ஸோ அந்த ப்ளஸ் சிங்கிறது அந்த கான்ஸ்டன்ட்டு, எனி கான்ஸ்டன்ட், எதுவுமே இல்லைன்னா அங்கே ஜீரோ. ரைட். இப்போ இன்டகிரேஷனுக்கு சில விதி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இன்டகிரேட் பண்ணுறோம், எக்ஸ் பவர் என் டிஎக்ஸ், இதை இன்டகிரேட் பண்ணணும்னாக்கா என்ன மதிப்பு வரணும்னாக்கா எக்ஸுடைய அடுக்கு n plus one by n plus one plus c, எல்லா இடத்துலையும் ப்ளஸ் கான்ஸ்டன்ட் சி போடணும். இன்டகிரேட் பண்ணிங்கன்னா நினைவில் வச்சுக்க வேண்டியது ப்ளஸ் ஒரு சி கான்ஸ்டன்ட் மாறிலி. ரைட்டுங்களா? எக்ஸோடைய அடுக்கு என், அதை டிஃபரன்ஷியேட் பண்ணுறப்ப என்ன செஞ்சோம் பாருங்க. எக்ஸுடைய அடுக்கு என்னங்கிறத டிஃபரன்சியேஷனில் என்ன செஞ்சோம்னாக்கா இந்த எண்ணை முன்னாடி எழுதணும், n x to the power n minus one அப்படின்னு எழுதணும். சரிங்களா? இப்போ இந்த வடிவத்தில் இருக்கு, இதை இன்டகிரேட் பண்ணணும்னா இதுதான் வரணும். சரிங்களா? இது எப்படி வருது பாருங்க. இந்த எண் அப்படியே இருக்கு, இன்டகிரேட் பண்ணணும்னு சொன்னோம்னாக்கா இந்த எக்ஸுடைய அடுக்கு வந்து ஒன்று ப்ளஸ் பண்ணுங்கன்னு சொன்னோம். ஏற்கனவே என் மைனஸ் ஒன்று இருக்கு, ப்ளஸ் ஒன் பை இந்த மேலே இருக்கிறத அப்படியே கீழே எழுதணும். என் ப்ளஸ் ஒன்று போட்டோம், கீழே பை என் ப்ளஸ் ஒன். அதனால் என் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கூட்டணும், டிஃப்ரென்சியேஷனுக்கு பதிலாக இன்டகிரேஷன் ரிவர்ஸ், அதனால் ஒன்று கூட்டுறோம். கீழே அடுக்கு என்ன எழுதுகிறோமோ அதை அப்படியே எழுதணும், n minus one plus one. இப்போ அது பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று என்னங்க, ஜீரோ ஆகிடும், டேலி ஆகிடும். அப்போ என்னு தான் இருக்கும். இங்கே n x to the power minus ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும், வெறும் என் இருக்கும். பை இங்கே n minus one plus one எத்தனைங்க, என் இருக்கும். இதை அடித்து சுருக்குனீங்கனாக்கா வெறும் என்ன இருக்குங்க, எக்ஸ் பவர் என். இப்போ புரியுதா? டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப டிஃப்ரென்சியேஷன் எக்ஸ் பவர் என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் இந்த ஆன்சர்.
இந்த மதிப்பு இருந்துச்சுன்னா இன்டகிரேட் பண்ணுறப்ப இதான் வரணும். ஸோ இன்டகிரேட் பண்ணி காமிக்கிறோம். ஸோ அதில் என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னாக்கா, டிஃப்ரென்சியேஷனில் அடுக்க ஃப்ரண்ட்டில் எழுதிட்டு அடுக்க ஒன்று குறைச்சி போட்டிங்க. இன்டகிரேஷனில் என்ன செய்றீங்கன்னாக்கா அடுக்கில் ஒன்றை கூட்டி போட்டுட்டு போட்டு மேலே கூட்டி அடுக்கில் எழுதுனீங்களா, அதை அப்படியே கீழேயும் வச்சு எழுதுங்க. ஆன்சர் உங்களுக்கு செட் ஆகும். சரிங்களா? ரைட். அடுத்தது கே டிஎக்ஸ், இதை இன்டகிரேட் பண்ணுனா என்ன வருங்க? Kx plus C. இப்போ இது கேங்கிறது என்னன்னா கான்ஸ்டன்ட், ஒரு நம்பர். இந்த கேயை டிஃப்ரென்சியேட் பண்ணுறோம், அதை வந்து இன்டகிரேஷனுக்குள்ளார உட்படுத்துகிறப்ப என்ன வருது? அஞ்சுன்னு இருக்கு. அஞ்சை வந்து இன்டகிரேட் பண்ணுறப்ப அஞ்சு எக்ஸ்ன்னு வரணும். இந்த அஞ்சுங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட்டு. இன்னொரு கான்ஸ்டன்ட் உருவாகணும். இன்டகிரேஷனில் ஒரு கான்ஸ்டன்ட் உருவாகணும். ஆல்ரெடி சிங்கிறத நம்ம ஃபிக்ஸடாக வச்சிருக்கிறதுனால இந்த இடத்துல இதுவும் கான்ஸ்டன்ட் தான். கேங்கிற குறியீட்டில் மாற்றி எழுதியிருக்கோம். ஒரே இடத்துல ஒரு வரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாதுங்கிறதுனால இதை கான்ஸ்டன்ட் சின்னு பயன்படுத்திக்கிறோம், இதை கான்ஸ்டன்ட்டு கேங்கிற குறியீட்டை பயன்படுத்திக்கிறோம். அடுத்தது இன்டகிரேஷனில் a x power n dx, இதை இன்டகிரேட் பண்ணுறப்ப பாருங்கள், இது வந்து ஒரு கோஎஃபிஷியன்ட் குணகம். இந்த குணகத்தை தனியாக பிரித்து எழுதலாம். இதை வந்து நான் எதுவுமே செய்யலைங்க. திருப்பியும் இன்டகிரல் சிம்பல் போட்டு எக்ஸ் பவர் என் டிஎக்ஸ்னு அப்படியே எழுதிட்டேன். ப்ளஸ் ஒரு கான்ஸ்டன்ட் வரப்போகுதுங்கிறதுக்காக சிஐயும் எழுதி காமிச்சிருக்கிறேன். இந்த கெழு இருக்கு இல்லைங்களா, எக்ஸோடைய கெழு, அதை ஃப்ரண்ட்டில் தனியாக எடுத்து எழுதலாம். இது எல்லாம் இன்டகிரேஷனுக்காக உள்ள விதிகள். இந்த விதிகளை பயன்படுத்தி நம்ம வந்து அடுத்தது கணக்குகளை செஞ்சு பார்க்கலாம். இந்த கணக்கு வந்து செஞ்சால் அடுத்தது இதனுடைய பயன்பாடு என்னன்னாக்கா, இந்த நுகர்வோர் உபரி, உற்பத்தியாளர் உபரி, இது எல்லாம் இதில் பொருளியல் பயன்பாடாக இருக்குது. மாணவர்களே, இப்போ வந்து தொகையீடு காண்போம். பாருங்க, இன்டகிரல் நாலு எக்ஸ் கியூப் டிஎக்ஸ். இந்த கணக்கை இன்டகிரேட் பண்ணுறப்ப பாருங்க, அடுத்த ஸ்டெப்பு நாலு எக்ஸ் கியூப் டிஎக்ஸ். இந்த நாலு அப்படியே இருக்கட்டும். அடுத்தது எக்ஸுடைய அடுக்கு மூணு இருக்கு இல்லைங்களா, என்ன செய்யணும்? அடுக்கில் ஒன்று ப்ளஸ் பண்ணிவிட்டு அந்த அடுக்கு என்ன இப்போ வரப்போதோ அதை அப்படியே கீழே எழுதணும். ஸோ எக்ஸுடைய அடுக்கு மூணு ப்ளஸ் ஒன்று by three plus one, x power n plus one by n plus one ஃபார்மேட்டில். அடுத்தது மறக்காமல் நம்ம என்ன செய்யணும்னாக்கா ஒரு கான்ஸ்டன்ட்டு சி இதை எழுதிடுறோம். இப்போ நாலு எக்ஸுடைய அடுக்கு மூணு ப்ளஸ் ஒன்று எத்தனைங்க? நாலு பை நாலு ப்ளஸ் சி. இந்த நாலு நாலு கேன்சல் ஆகிடும். ஸோ ஆன்சர் வந்து x to the power four plus c. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஐசிடி அந்த இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி தொழில்நுட்பம், இதில் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சது தான் எல்லாமே. எப்படி வந்து ஒரு டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணுறது, எப்படி ஒரு ஃபோல்டரை க்ரியேட் பண்ணுறது, வேர்ட் ஃபைலை எப்படி க்ரியேட் பண்ணுறது, இந்த எம்எஸ் ஆஃபீஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸல் சீட்டு, இதையெல்லாம் பயன்படுத்துறது, உருவாக்குறது, இதில் என்னென்ன சாஃப்ட்வேர்லாம் இருக்குது, மென்பொருட்கள், இதை பற்றி எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க. அந்த பயிற்சி கணக்குகள்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு பாருங்கள். சந்தேகம் இல்லாமல் நீங்கள் வந்து கணக்குகளை செஞ்சு பார்க்குறப்ப தான் உங்களுக்கு வந்து அது வந்து மனசில் நன்றாக பதியும் என்று கூறி உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.